Tha Cinema நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம சந்திக்க போகிறது இந்த வாரம் ரிலீஸ் ஆகிற en khadale படத்தோட இயக்குனர் தயாரிப்பாளர் ஜெயலட்சுமி அவர்கள் தான். வணக்கம் மேடம்.
வணக்கம்ப்பா.
மேடம், இப்போ உங்கள் ஃபேமிலியே சினிமா ஃபேமிலிங்க மேடம்.
ம். ஆ.
உங்கள் பிரதர்ஸ்லாம் படம் எடுத்திருக்காங்க.
ஆமாம்.
ரகுவரன் சார், கோவை சரளா மேடம் உங்களை வச்சு படம் எடுத்திருக்காங்க. இப்போ நீங்கள் சினிமாக்குள்ள வந்திருக்கீங்க.
ம். ம்.
எதனால், என்ன ஆர்வம், எப்படி வந்துச்சு?
அது குடும்பத்திலே இருக்கும் போல இருக்குது, அந்த பிளட்டுடைய இது இருக்கும் போல இருக்குது. ஏன்னா என்னுடைய மிலிட்ரி அண்ணா இருக்காங்களே, அப்புறம் வந்து பொருள் காட்சியில் நாடகம் நடத்துவார். அப்போது டிஎம்கே நாடகம்லாம் பொருள் காட்சியில் நடத்துவார். அடுத்த அண்ணனுக்கு சினிமா எடுத்தார். அதுவும் 2 படம். அது கொரோனா டைமில் அது ஸ்டாப் ஆகிடுச்சு. அப்போ என்னை நீ கூட இருமான்னு சொன்னார். சரி, அவர் படத்துக்காக அவருக்கு ஹெல்ப் பண்ண வந்தேன் நான். அப்படி ஆக்சிடெண்ட்டாக இதில் மாட்டின்டேன், அவ்வளோதான்.
இப்போ en khadale எதை பற்றின கதைங்க மேடம்?
en khadale வந்து ஒரு ஆழமான ஒரு உறவை சொல்லுது. நிறைய விஷயங்களை en khadale சொல்லுது. en khadale காதல் கூட சொல்லலாம். ஆனால் நான் என் படத்தில் en khadale ஒவ்வொருத்தருடைய உள்ளத்துலேயும் ஒரு இருக்கிற காதல் வந்து அழுத்தமாக இருக்குது. இது en khadale, அந்த லேன்றது வந்து ஒரு அழுத்தத்தை கொடுக்குது இல்லையா? அதே மாதிரி ஒரு அண்ணன் தான் தங்கச்சி மேலே வச்சிருக்க பாசத்தில் அவங்க அம்மா அப்பா இறந்த பேர் இந்த குழந்தைய அவன் தான் குழந்தை மாதிரி வளர்க்குறான், புரியுதுங்களா? அதே மாதிரி அவன் வெளிநாட்டிலேருந்து ஒரு குரூப் வருது. இந்த மீனவருடைய கல்ச்சரு, நம்ம தமிழ்நாட்டு கல்ச்சரை பற்றி படிக்கணும் அப்படின்னு ஒரு படிப்புக்காக ஒரு குரூப் வருது. அதில் ஒருத்திக்கு இவன் மேலே இவனுடைய பண்பாடு இதெல்லாம் வந்து பார்க்குறப்போ நம்ம தமிழ் கல்ச்சரை 80 வயசு வரைக்கும் இவங்க கல்யாணம் பண்ணிட்டு 80 வயசு, 60ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம்லாம் கொண்டாடுறாங்களே, அது அவங்க கல்ச்சரில் இருக்காது இல்லையா? டைவர்ஸ் அப்படி போகுது. அப்போது இந்த ஆழமான உறவு வந்து இந்த தமிழ்நாட்டில் இருக்குதுன்னொன்னே அந்த தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பையன் மேலே அவன் சொல்ல சொல்ல இது எங்கள் கல்ச்சரு, இது என்னுடைய இது பண்பு, இது எங்களுடைய இதுன்ட்டு நம்ம குடும்பத்தெல்லாம் பார்க்குறாங்க. அவள் ஃபங்க்ஷன்லாம் வந்து இந்த குடும்பத்தோடு அட்டன் பண்ண சொல்ல தாத்தா, பாட்டி, மாமன், மச்சான் அந்த மாதிரி அவங்க உறவு இல்லை, ஃப்ரெண்ட்ஸு தான் அதிகம் இருப்பாங்க. இந்த உறவுகளோடு இதெல்லாம் பார்க்க சொல்ல அவளுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அப்போ அந்த குரூப்பில் அவனை சொல்லி கொடுக்குற கல்ச்சர் சொல்லி கொடுக்குற ஒரு கைடை வந்து அவள் லவ் பண்ண ஆரம்பிக்கிறான், புரியுதுங்களா? ஆனால் அவன் மேலே அவங்க மாமன் பொண்ணு காத்துட்டு இருக்கா கல்யாணத்துக்கு. அவள் தான் இவனுடைய மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு அந்த கிராமமே ஒரு முடிவு எடுத்துட்டு சின்னதுலேருந்து இவனை வளர்க்குறாங்க. அந்த பொண்ணும் ஒரு ஆழமான காதலை வச்சுட்டு இருக்குது. இவ ஒரு காதல் சைடு, மாமன் அப்புறம் இந்த ரத்தம் குத்து வெட்டு, அதுவே இந்த பிள்ளைங்க பார்த்து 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 வளர்கிற குழந்தைங்க கூட அப்படி தான் இருக்குது.
வைலன்ஸ் படமாகவே இருக்கு.
ஏய் நான் ரஜினி மாதிரி சண்டை போடுவேன், நான் விஜய் மாதிரி சண்டை போடுவேன், நான் அஜித் மாதிரி சண்டை போடுவேன்ட்டு ஒரு புக்கை எடுத்தால் கூட கத்தி மாதிரி எடுக்குது அது. ஸோ அதுலேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேனு ரொம்ப ஆழ்ந்து இந்த படத்தை நான் எடுத்திருக்கேன்.
இப்போ நம்ம பல வருடம் அடிக்கடி செய்திகளை கேள்விப்படுவோம் மேடம்.
ம்
வெளிநாட்டு பெண்மணியை வந்து நம்ம ஊர்ல இருக்கிற ஒரு வாலிபர் வந்து திருமணம் செஞ்சுக்குவாங்க, அது எப்படா சாத்தியம், எப்படா வந்து நடந்துச்சுன்னு நிறைய பேர் ஆச்சரியப்படுவாங்க.
ம் ம்
பட் அவங்க வந்து இப்போ நீங்கள் சொன்னும்போது நம்மளோட கலாச்சாரம், பண்பாடு, அண்ணன் தம்பி இதெல்லாம் பார்த்து அவங்க வந்து ரொம்ப
அது விரும்புகிறாங்க அவங்க, இன்ஸ்பிரேஷன் ஆகி அதை கல்யாணம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக இருக்கும்.
இம்ப்ரெஸ் ஆகி வந்து பண்ணுறாங்க. அதுக்கு ஒரு பதிலாகவும் இருக்கும் இல்லைங்களா அந்த படம்?
அது அது எப்படி அவங்களுடைய காதல் மலருது, அவ அந்த வெள்ளைக்காரிக்குள்ளே எவ்வளோ அழுத்தமாக இருக்குது அந்த காதல். புரியுதுல்ல? ரெண்டாவது நம்ம தமிழ் இதுவை பண்பாட்டை ஒரு பொண்ணை நம்ம நம்பி வந்த ஒரு பொண்ணை நம்ம வந்து சாதாரணமாக விட்டுட மாட்டோம். அது நம்மளுடைய நேச்சர். அது அது என்ன காதலில் வந்து எந்த அளவுக்கும் போராடி காதலை இழுக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஸோ அது எல்லாமே இதில் அழகாக இருக்கும். இதில் இந்த படத்தில் அவ்வளோ அழகாக இருக்கும். அவ்வளோதான். அதை எல்லாரும் நல்லா ஆழ்ந்து பார்க்க வேண்டியதாக இருக்கும் படம்.
நிச்சயமா மேடம். அதே மாதிரி மேடம், இப்போ வந்து இந்த ஒரு கதையை எடுத்துட்டீங்க.
ம்
இப்போ வந்து உங்களுக்கு அறிமுக நடிகர்கள், வளரும் நடிகர்கள் இவங்களை வச்சு இந்த கதையை சொல்லலாம் அப்படின்னு தோணிருக்கு இல்லைங்களா?
ம் ம் ஆ கண்டிப்பாக.
இப்போ
அதாவது எல்லாரும் நான் படம் எடுக்க போகிறப்பெல்லாம் ஃபேமஸ் ஃபேஸ் வேணும், ஃபேமஸ் ஃபேஸ் வேணும். படம் வாங்குறவங்களும் ஃபேமஸ் ஃபேஸ் இருக்கா, அப்போ எரிச்சலை ஒரு உண்டாக்குது. இதே பழைய ஃபேஸும் ஒரு காலத்தில் புது முகம் தானே, புது முகமாய் தானே அவங்க பழைய முகமாகறாங்க.
நிச்சயமா.
அது எதுக்காக ஒருத்தர் வந்து கஷ்டப்பட்டு படம் எடுக்கிறாங்க? கதையை பாருங்க, கதை கருத்து நல்லா இருந்தால் எடுத்துக்கோங்க, சமுதாயத்துக்கு அது நல்லது சொல்கிறது தான் எடுத்துக்கோங்க. அதை விட்டுட்டு ஃபேமஸான ஃபேஸ் வேணும், ஃபேமஸான ஃபேஸ் வேணும்னா அப்போ படமே ஃபேமஸான ஃபேஸ் வந்து 100 கோடி கேட்குறான். ஒரு சின்ன சின்ன தலைப்பர் அவனுக்கு 100 கோடி கொடுத்துட்டு வெறும் ஃபேமஸான ஃபேஸ் மட்டும் வச்சுட்டா படம் ஓடிடுதா?
இது கதை தான் நாயகன்.
கதை தானே நாயகன், அது உள் கருத்து தானே நாயகன். கொஞ்சம் சவுண்டாகவே நான் சொல்கிறேன், ஏன்னா அவ்வளோ ஆதங்கம் இருக்குது எனக்கு இந்த தமிழ் படத்து மேலே.
நிச்சயமா மேடம்.
உங்களுக்கு புரியுதா?
புரியுதுங்க மேடம்.
வர வர கெட்டு போயிட்டே இருக்குது. எதை என்னால் முடிஞ்சது ஒரு சின்ன விஷயத்தை நான் சொல்ல வந்திருக்கேன், அவ்வளோதான். அதை பார்த்து ரசிக்க வேண்டியது ஆடியன்ஸை தான். தெரியும் கொஞ்சம் மாறலாமே.
கண்டிப்பாக மேடம்.
அதாவது பீட்சா போகிறோம், பர்கர் போகிறோம், திரும்பி இதே கூழுக்கு வந்து நிற்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கட்டும் இது.
இப்போ சமீபத்தில் டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு படம் வந்து சின்ன படம் தான், நல்லா வந்திருக்கு இல்லைங்களா?
ஆ ஆ ம் ம்
இது மாதிரியான படங்கள் இப்போ இந்த வாரமும் நம்ம படம் ரிலீஸ் ஆகுது, என் காதல் ரிலீஸ் ஆகும்போது அதுக்குரிய பதிலாக இருக்கும்.
ம் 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 கண்டிப்பாக பார்த்து பார்த்து.
வெறும் வயலன்ஸ் படங்களே வந்து ஆடியன்ஸ்க்கு இது மட்டும்தான் பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. பெரிய பட்ஜெட் படங்கள் எல்லாமே.
அது நடுவில் நம்ம வந்து சிப்ஸு சாப்பிட்ற ஒரு டிஃபனுக்கு வந்து ஒரு டீக்கு வந்து ஒரு சிப்ஸு சாப்பிட்ற மாதிரி தான் அந்த வைலன்ஸ் படம் நடுவில் வருது.
ம் ம்
அதையும் என்ஜாய் பண்ணும் பிள்ளைங்க. இந்த காலத்து பிள்ளைங்க அதுவும் போர் அடிச்சுட்டு இது இருக்கலாம், அதுவும் என்ஜாய் பண்ணும். அதுவே தான் ஒரு படம் எடுத்துட்டா அதே ட்ராக்ல தான் ஒரு படம் ஓடிட்டே இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி வேண்டாமேன்னு சொல்லிட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இதை எடுக்கணும்.
அப்படின்னு தான் புது முகங்கள் போட்டு, ஏன் புது முகங்கள் தானே நடிப்பில் சிறந்தவங்களாக இருக்காங்கன்றது என்னுடைய கருத்து. அவங்கக்கிட்ட நடிப்பை வெளியே வாங்கிட்டு வரணும், அதுதான் ஒரு டைரக்டருடைய வேலை.
நிச்சயமா மேடம். ஆனால் என்ன ஒரு கருத்துங்கன்னா, இப்போ வந்து ஏற்கனவே தெரிந்த முகங்களை போட்டால் வந்து பிஸ்னஸ் இருக்கும், வியாபாரம் இருக்கும், அதெல்லாம் மீறி வந்து ஸ்பாட்டில் வந்து நடிப்பு வாங்குறது கொஞ்சம் எளிமையாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். பட் புதுமுக நடிகர்கள்லாம் வந்து நிறைய டேக் வாங்குவாங்க, அதனால் செலவாகும் அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து இங்கே உலாவிட்டு இருக்கு இல்லைங்க மேடம். உங்களுக்கு அது மாதிரியான சவால்கள் இருந்துச்சா புதுமுக நடிகர்கள்ட்ட வேலை வாங்குறத பற்றி? இல்லை அவங்களுக்கு வந்து எப்படி உங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சா அப்படி?
எனக்கு படிக்க சொல்லவே தெரியும், படிப்புன்னு டீச்சர்ஸுங்களே தெரியும். வெறும் படிக்கிற பசங்களை வச்சுட்டே பாடம் நான் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கிட்டாங்க என் பசங்க என் கிளாஸில் வந்து ஃபஸ்ட், அவங்க கிடையாது டீச்சர். படிக்காத பசங்களை படிக்க வைக்கிறாங்க இல்லையா, அவங்க தாங்க டீச்சர். ஸோ நான் டைரக்டர். நடிப்பே வராதவங்கள நடிக்க வைக்கிறது தான் என்னுடைய திறமை அங்கே இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா.
புரியுதுங்களா? நடிக்க தெரிஞ்சவங்களே கொண்டு வந்து, புரியுதுங்களா, அவங்க பண்ணுற அழிச்சாட்டியம் புதுமுகங்களே அவ்வளோ அழிச்சாட்டியம் பண்ணுறாங்க. அந்த அழிச்சாட்டியம் கூட ஒரு தயாரிப்பை, சாதாரண தயாரிப்பாளர் நாங்களாம் ரொம்ப கஷ்டப்படணுங்க. பெரிய பெரிய தயாரிப்பாளர்கள்லாம் கடைசியில்
ஓகேவா மேடம்? இப்போ வந்து ஒரு முதல் பட இயக்குனர் அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு சவால்கள் இருக்கும். அதுவும் ஒரு பெண் இயக்குனர்கள் அப்படிங்கும்போது ஜென்ரலாக இப்போ ஒரு சுதா கொங்கரா மாதிரியான ஆளுமைகள் வந்தாலும் கூட, பெண் ஆளுமைகள் வந்தாலும் கூட, இப்போ பெரும்பான்மையாக இருக்கிறது ஆண்கள் சார்ந்த உலகம் தான் சினிமா அப்படிங்கும்போது, அதில் உங்களுக்கு முதல் படம் வேற அப்படிங்கும்போது சவால்கள் எப்படி இருந்துச்சு?
A to Z இன்னைக்கு வரைக்கும் சவாலை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன் இன்னைக்கு வரைக்கும். புரியுதுங்களா? இந்த சமுதாயத்தை நம்மளால் திருத்த முடியாது. கலை ஆர்வம் குறைஞ்சிட்டே வருது. ஆர்டிஸ்ட்லேருந்து டெக்னீஷியன்லேருந்து, முதல் டெக்னீஷியன்லேருந்து ஆர்டிஸ்ட் வரைக்கும் தான் நல்ல ஒரு ப்ரெசன்ட் கொடுக்கணும், நமக்கு பேர் வரணும்னு அப்படின்னு நினைக்கிறதே கிடையாது. இந்த இடத்துலேருந்து எவ்வளோ பறிச்சுட்டு போகலாம், இந்த இடத்துலேருந்து எவ்வளோ பறிச்சுட்டு போகலாம் அப்படி தான் நினைக்கிறாங்க. புரியுதுங்களா? நம்ம ஒரு வேலை செய்து முடிச்சு கொடுக்கணும், அதுக்குள்ளே டிஸ்டர்ப் பண்ணிடுவாங்க.
கமிட்மெண்ட்டு அது கிடையாது.
ஆமாம், அந்த மாதிரி கிடையாது. தான் பணம் சம்பாதிக்கணும், பாக்கெட்டில் பணம் வரணும், இது பண்ணணும், அந்த இதுவை அழகாக எடுத்து கொடுத்துட்டு போகணும் அப்படின்னு அந்த உள்நோக்கமே கிடையாது. ரொம்ப அழிஞ்சிட்டு வருது. ஸோ ஒவ்வொரு நாளும் நான் நிறைய கஷ்டங்களை பார்த்துருக்கேன். புரியுதுங்களா? கொஞ்சம் நஞ்சம் பெண்ணை வந்து வாழ வைக்கிறேன்னு சொல்கிறாங்களே தவிர பெண்மைன்ற ஒரு இதுவே இல்லை. அந்த விட்டு கொடுக்குற தன்மை அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நான் வந்து வாய் வார்த்தை மட்டும்தான் பெண்களை வாழ வைப்பேன், பெண்களை வாழ, ஆனால் பெண்களை அடக்கி தான் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
வாய் வார்த்தை மட்டும்தான் இருக்கு.
ஆனால் அந்த சவாலை மீறி நான் இந்த படத்தை நாளைக்கு ரிலீஸ் பண்ணுறது வந்து காட் கிரேஸ், அவ்வளோதான் சொல்ல முடியும்.
அது ஒரு தயாரிப்பாளரும் நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற பளுவும் அதிகம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
ரெண்டையுமே நீங்க பேலன்ஸ் பண்ணணும் இல்லைங்களா? அதுதான்.
இந்த படத்தை பார்த்துட்டு அவங்கக்கிட்ட இந்த நடிப்பை எப்படி வாங்கியிருக்கேன்றது தான் என்னுடைய இது. மோஸ்ட்லி அதை கெடுக்காமல் இருந்தாலே போதும். என்ன இப்போ என்னுடைய கதை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அசிஸ்டன்ட் இப்போ நம்ம கூட சொல்லிடுறோம், ஒரு மணிரத்னம் இந்த படம் எடுக்கிறாரு, பாலா இந்த படம் எடுக்கிறாரு, நம்ம எல்லாமே சொல்லிடுறோம். அவங்களால முடியாத ஒரு நாள் அசிஸ்டண்ட்டை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டா எல்லாத்தையும் குழப்பி வச்சிடுவாங்க. ஸோ பேர் யாருக்கு கெட்ட பேர்? ஒரு டைரக்டருக்கு தான் கெட்ட பேர். இந்த மாதிரி எடுத்துருக்கலாமே. ஸோ அசிஸ்டன்ட்களும் அதை பார்த்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு அந்த கதையினுடைய வேல்யூ என்னன்றதை அதை ப்ரெசன்ட் பண்ண கற்றுக்கணும் முதல்ல. எல்லாரும் நானும் டைரக்டர் நானும் டைரக்டர்னு வந்துடுறாங்க. அதுக்கு பேர் டைரக்டர் கிடையாது. ஏதோ நான் பேர் வாங்கணும், ஏதோ ஒரு கதை சொல்லணும், அதை எப்படியோ எடுத்துடணும், நாலு படத்தை பார்த்து திருடி நாலு சீனை வச்சுட்டு அவங்க டைரக்டர், அது கிடையாது. டைரக்டர் ஒரு கதையை சொல்லணும், ஒரு கருத்தை சொல்லணும், ஒரு உணர்வுபூர்வமான அந்த ஃபீலிங்ஸை வெளி கொண்டு வரணும். புரியுதா? அது என் படத்தில் இருக்குன்னு கண்டிப்பாக நான் நம்புகிறேன். பை மிஸ்டேக்ஸ் இல்லை இது வந்து மிஸ் ஆகிருந்தால் கூட அது எப்படி அன்பார்ச்சுனேட்டாக நடந்துட்டு இருக்கலாம். It's all right.
இப்போ நடிகர்னு சொல்லும்போது ஹீரோ லிங்கேஷ், அப்புறம் லியா, திவ்யா, இவங்களோட நடிப்பெல்லாம் எப்படி இருந்துச்சு, எப்படி வந்திருக்கு அவங்க இந்த
ம் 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 ஐயோ, வெளிநாட்டு பிரிட்டிஷ் அழகியாவோ சும்மா சொல்ல கதியா இல்லையா, அவ வந்து நான் சொல்கிறத புரிஞ்சுக்குவா, அப்படியே ஃபீல் பண்ணுவா.
லியாவா?
கேரக்டர் வைஸாக சொல்லுவேன், அதை ஃபீல் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா அவள் நடிப்பு ஒரு புது நடிகை மாதிரி நடிச்சே இருக்க மாட்டாங்க அந்த லியா. ஒரு பழைய ஆக்டர், தமிழ் ஆக்டர் கிட்ட எப்படி நம்ம கொடுத்துடுவோம் ரோல், அந்த அந்த கேரக்டருக்குள்ள உள் வாங்கி நடிச்சிருப்பாங்க. She's a very best acting. Thanu அவ புதுசாக தான், கொஞ்சம் புரிய வைக்கிறது கஷ்டமாக இருந்தது. ஆனால் புரிய வச்சு எடுத்து சொல்லிட்ட பேர் அவங்க நல்லா நடித்து கொடுத்துருக்காங்க. அவங்க நடிப்பும் ரொம்ப நல்லாயிருக்கும். லிங்கேஷ் அவர் நடிப்பு நம்ம சொல்லி கொடுத்தா நடிப்பில் நல்ல நேச்சுராக நடிச்சிருக்காரு. நம்ம சொல்லி கொடுத்தா புரிஞ்சுக்கிட்டு அதை நடிப்பார். ஆனால் படம் எடுத்துறவங்களுக்கு அவருக்கு மரியாதை கொடுக்க தெரியல. முதல் காரணம் நன்றின்னு நினைக்க தெரியல. நம்மளை ஒரு ஹீரோ ஒரு படத்தில் ஒரு கதாநாயகனாக ஆக்குறாங்கன்னா உன்னுடைய நடிப்பு என்னை பொறுத்த வரைக்கும் சாதாரண ஆளாக, இப்போ புது முகத்தை நான் நடிக்க வைக்கிறேன், அந்த தைரியம் எனக்கு இருக்குது இல்லை. ஸோ யாரை வேணாலும் என்னால் நடிக்க வைக்க முடியும், புரியுதுங்களா? ஆனால் அவர் வந்து அவர் நடிக்கிறேன்றதுக்காக ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு தயாரிப்பாளர்களெல்லாம் ரொம்ப மொக்க குலைக்கிறது, ஒரு மாதிரி பண்ணுறது. அவர் பண்ண பிஹேவியர் என் படத்தில் I am not.
வந்து பெரிய படங்கள்னாவே 2 ஹீரோயின்கள் இருந்தாவே அவங்களுக்குள்ள வந்து ஒரு ஒரு போட்டி இருக்கும். எனக்கு இத்தனை சாங்ஸ் இருக்கு, என்னோட கேரக்டர் தான் நல்ல ஸ்கோப் இருக்கு, என்னை விட அவங்களுக்கு வந்து ஸ்கோப் கொடுக்குறீங்களா, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நம்ம பார்த்துருக்கோம்.
ம் ம் ம்
இந்த படத்துல 2 ஹீரோயின்கள், அது மாதிரியான ப்ராப்ளம் வந்துச்சுங்களா?
ம் இல்லை இல்லை, அவள் வெளிநாட்டுக்காரி, அவளுக்கு அந்த கெட்ட புத்தியெல்லாம் கிடையாது. அவள் என்ன கேரக்டர் அதை செய்தா. இது புது பொண்ணு, அதனால் இப்போதைக்கு இல்லாமல் இருக்கலாம், அவளுக்கு இருந்தது. பட் என்னுடைய ஹீரோ என் படத்தினுடைய வில்லனை பார்த்து பொறாமப்பட்டார்.
ம், ம்.
அவர் பண்ணதெல்லாம் எனக்கு நான் பப்ளிக்காக சொல்கிறதுல தப்பே கிடையாது. நான் ஏன் பயப்படணும்? இது என் படம், நான் பணம் போட்டிருக்கேன், யாரும் எனக்கு லாஸ் ஆனால் வந்து கொடுக்க போகிறதில்ல. கதாநாயகனா நான் நடிச்சிட்டேன், ஐயோ ஒன்றும் வேணாம், படத்தை வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுக்கறதுக்கே உன்னால் முடியல, அப்போ பணம் போட்டவன் எங்கே போவாங்க? அவர் சாதாரண ஒரு வில்ல ஆக்டருக்கு போட்டி போட்டு நடிக்கணுமே தவிர அவருக்கு சாங்கு கொடுக்குறாங்கன்ட்டா ஒரு வில்ல ஒரு மதுக்கடையில் குடிக்க போகிறான், அவன் வில்ல இல்லையா, வில்லன் தானே குடிப்பாங்க. ஒரு கதாநாயகன் நீ மாமனுடைய கட்டுப்பாடில் வளர்ந்துட்டு இருக்கிற, அப்போ எப்படி நான் வந்து உன்னை சாராய கடையில் போய் உட்கார வைப்பேன்? நான் டைரக்டரா இல்லை நீ சொல்கிறது என்ன கேட்கணுமா? எனக்கு அந்த சாங் கொடுக்கல, வில்லனுக்கு கொடுத்துட்டாங்களேன்னா வில்லன் டான்ஸ் ஆடுறாரு, ஒரு கதாநாயகனை கொண்டு போய் அங்கே ஆட வைப்பேனா? ரெண்டாவது என்னுடைய படத்தினுடைய கல்ச்சருன்றது அந்த கேரக்டர் தனம் இருக்கிறாங்களே, ரெண்டாவது ஹீரோயின் கேரக்டர் வந்து ஒரு அற்புதமான ஒரு கேரக்டர். அந்த கேரக்டரில் எப்படி உன்னை டான்ஸ் ஆட வச்சு என்னுடைய கதாபாத்திரத்தை நான் எப்படி கெடுக்க முடியும்?
ம்.
நீ டான்ஸ் ஆடணும், பாட்டு பாடணும், எல்லாத்துலேயும் நீ இருக்கணும்னா என்னுடைய கேரக்டர் அந்த கேரக்டர் கெட்டு போயிடும் இல்லையா?
காட்சிகளை ஒரு மாதிரி இருந்துட்டு திடீர்னு வந்து கமர்ஷியலாக பாட்டுக்கு டான்ஸ் ஆட சொன்னா அது வந்து அந்த கேரக்டரோட தன்மையை அடிபட்டு போயிடும்.
ஆமாம், தன்மையை கெட்டு போயிடும்ல. அந்த மாதிரியெல்லாம் வந்து கொடுக்கல, என்னை இன்சல்ட் பண்ணிட்டாங்க இந்த படத்தில். நான் வந்தே இருக்க, ஒரு பெண் டைரக்டர்னா நான் வந்தே இருக்க மாட்டேன்னா அந்த பெண் ஏதாவது வருது எனக்கு பேசிடணும்னு இது கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன் நான். அதெல்லாம் தப்பு, இவங்க பண்ணுறது எல்லாமே தப்பு. ஒரு டைரக்டருக்கு தெரியாதா என்ன கேரக்டர் கொடுக்கணும்னு சொல்லிட்டு? உன் கேரக்டர் நீ நல்லா பண்ண, அந்த கேரக்டரோட நான் அதுலேயும் டான்ஸ் ஆடணும், இதுலேயும் டான்ஸ் ஆடணும், அப்படியேப்பட்ட பெரிய ஹை ஹீரோவாக அவர் என் படத்தில் படத்தை சரியாகவே அவர் முடிச்சும் கொடுக்கல, சரியாக வரவும் இல்லை. என்னை ரொம்ப எங்கள் படக்குழுவை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணியிருக்கார். கடைசியாக அதை கூட அவரை கெஞ்சி நான் கேட்கணும் அப்படின்னு வைக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், அப்படி கெஞ்சி கூப்பிடக்கூடாதுன்னு என்னுடைய கருத்து. ஏன்னா என்னுடைய குரூப்பில் இருக்கிறவங்க தான் அவரை கூப்பிட சொன்னாங்க, இல்லாட்டி நான் கூப்பிட்டே இருக்க மாட்டேன். அப்படியாப்பட்டவங்களை வச்சு நான் படம் எடுத்து பணம் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையவே கிடையாது.
ஏன்னா அவர் வில்லனை பார்த்து வில்லனுக்கு டான்ஸ் கொடுக்குறீங்க, வில்லனுக்கு டான்ஸ் கொடுக்குறீங்கன்னா ஒரு படத்தில் வில்லன் தான் ஹெட்லைட்டாக இருப்பான், கடைசியாக தான் கதாநாயகன் வருவான். இதுதான் எம்ஜிஆர் காலத்துலேருந்து சிவாஜி காலத்துல அதுதான் இருக்குது, புரியுதுங்களா? அவங்களாம் அப்படி நினச்சா நம்பியார் இவங்கெல்லாம் அசோகெல்லாம் வளர்ந்துருக்க முடியாதுல்ல. ஆ ஆ வில்லனுக்கு ஏன் நீ போட்டி போடுற?
நிச்சயமா.
நீங்கள் கேட்டதால இந்த கேள்வி பதில் சொல்கிறேன் நான்.
ஒரு ஆண்டனி ஸ்ட்ராங்காக தான் பாட்ஷாவுக்கு வேல்யூ.
இல்லை, ஒரு நீங்கள் கேட்டதுக்காக ஒரு 2 கதாநாயகன் தான் ஏன் அவங்களுக்குள்ள ஈகோ வரலையான்னா அவங்களுக்கு வரல, ஹீரோக்கு தான். ஏன் வில்லனுக்கே நிறைய கேரக்டர் கொடுக்குறீங்க, வில்லனுக்கே நிறைய கேரக்டர், வில்லன் தான் பொம்பளை கூட ஆடுவான் இல்லைங்களா? கதாநாயகன் போய் எல்லாம் பொம்பளைங்கிட்ட பொம்பளை பொறுக்கின்னு பேர் எடுக்க முடியுமா?
புரியுது.
அது கூட ஒரு கருத்து தெரிஞ்சுக்கலன்னா அப்புறம் என்னங்க? அவ்வளோ அவ்வளோ ஆதங்கம் எனக்கு. நீங்கள் ஒரு பெண் இயக்குனராக இருந்து என்னை கஷ்டப்படுத்திட்டது.
வண்டி கீழே அங்கே ஆப்போசிட்டில் வண்டி விட்டுருக்காங்க.
பைக்கா?
அவெஞ்சர், ஆக்டிவா. நோ பார்க்கிங் போட்டிருக்கேன், ஏன் முன்னாடி விடுறீங்க? வெளியே வராலும் தெரியும், எல்லாரும் கார் வந்துடும்.
பைக்கு
ஆ சரி சரி.
கண்டிப்பாக பண்ணலாம் மேடம், கண்டிப்பாக பண்ணலாம் கூட.
ம் ஆ சரி.
இப்போ வந்து மேடம், இப்போ கடல் சார்ந்த ஒரு காதல் கதை இல்லைங்களா? கடல் பேக்ட்ராப்பில் நடக்கிற காதல் கதை அப்படிங்கும்போது நமக்கு இயல்பாகவே பாரதிராஜா ஞாபகத்தில் வருவார்.
ம் ஆ ம் ம் ம்
அப்படி இந்த அலைகள் ஓய்வதில்லை, கடலோர கவிதைகள், இந்த மாதிரி படங்கள். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கை வந்துச்சு, ஜனநாதன் சார் அது இயற்கை வந்துச்சு.
ஆ ம்
ஆனால் பெரும்பாலான களம் வந்து கடலை யாரும் எடுக்கிறதில்ல. கடல் சார்ந்த ஒரு காதல் கதையை யாரும் அதிகமாக எதனாலங்க மேடம்?
ம்
இப்போ நீங்கள் அதை எடுத்திருக்கீங்க, நிறைய பேர் அது ஏன் அந்த களத்துக்கே போக மாட்றாங்க?
ஆ.
ஒருவேளை அந்த களத்தில் வந்து அவன் அனுபவம் இல்லையா, இல்லை வந்து எதனால?
ஒவ்வொருத்தருக்க இயல்பு எப்படின்னு எனக்கு தெரியல. பட் என்னுடைய ஹீரோயின் வந்து ஒரு மீனவ நண்பன், புரியுதுங்களா?
ம்.
அவன் வந்து இவோ இங்கே படிக்க வர சொல்ல அந்த நீந்துறது போகிறது வரதெல்லாம் மீன்கார அவர் மீனவர் நண்பனுக்கு தான் தெரியும் அந்த ஏரியா பற்றி எல்லாமே.
ம்.
அந்த தலைவருடைய மருமகன் அவர். ஸோ அவர் வந்து இதுக்கு சொல்ல அவங்க மீனவர்கள்ன்றதால அந்த கடலை சார்ந்தே அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி எடுக்கணும்னு நினச்சேன். மீனவர்கள், அந்த சுனாமி, அதெல்லாம் நான் இந்த படத்தில் எடுத்திருக்கேன்.
பதிவு பண்ணணும்.
சுனாமியை வந்து ரொம்ப அழகாக பதிவு பண்ணியிருக்கேன். அதில் வந்து அந்த சுனாமி ஒரு ஆக்ஷனில் வந்து ஒரு பாட்டி, அந்த பாட்டி வருவாங்க. அவங்க 3 பிள்ளையும் ஒரே நேரத்தில் இறந்துருக்காங்க அந்த சுனாமி டைமில். அந்த பாட்டி அழுவாங்க என் படத்தில், புரியுதுங்களா? அவங்கள நினச்சி. ரெண்டாவது அவங்க ஃபோட்டோ வச்சு அந்த சுனாமியில் இறந்தவங்களுக்கு வருஷம் வருஷம் அவங்க வந்து நினைவு நாளாக கொண்டாடுறாங்க. அங்கே வச்சிருக்கிற ஃபோட்டோ எல்லாம் சுனாமியில் இறந்தவங்களுடைய photo. That is a very natural.
இப்போ வந்து காதல் படங்களாவே இசை ரொம்ப முக்கியம் மேடம்.
ம்
முதல்ல பாடல்களும் பின்னணி இசையும் எப்படி நீங்கள் வாங்குனீங்க? அந்த வேலையை பற்றி சொல்லுங்களேன்.
எல்லாரும் மாதிரி தான் மியூசிக் டைரக்டரும் ஃபஸ்ட்டு பாட்டெல்லாம் போட்டார். நம்ம வந்து பெண் டைரக்டர்னா என் படத்தில் அனுபவத்தில் இவங்க பெண் தானே, இவங்க பெண் தானே, என்ன நிறைய பேர் அப்படியே இவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, புதுசு, எதுவுமே தெரியாது அப்படின்வாங்க.
முன்கருத்து.
பட் நான் என் மனசுக்குள்ளே என்ன இருக்கோ அதை கொண்டு வர வரைக்கும் நான் விட மாட்டேன், அவ்வளோதான். புரியுதுங்களா? எனக்கு இப்படி தான் எடுக்கணும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். எந்த டப்பு டுப்பு பாட்டே தெரிய மாட்டேங்குது, அர்த்தமே புரிய மாட்டேங்குது, ஏதோ மியூசிக்கில் அடிச்சுட்டு அவங்கவுங்க ராசி. பட் நான் வந்து இதை இப்படி தான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். எப்படியும் ஒரு படத்தை கொடுக்கணும்னு நினைக்கல, இப்படி தான் கொடுக்கணும்னு நினச்சேன். அதனால் நான் சொன்னேன், மியூசிக் டைரக்டரும் அதுக்கேற்ற மாதிரி புதுசு தான் மியூசிக் டைரக்டர். நான் சொன்னதை நல்லா கேட்ச் பண்ணிவிட்டு எனக்கு மியூசிக் அமைச்சு கொடுத்துருக்காரு. நல்லா ஒரு என்னோட உழைச்சிருக்காங்க.
மேடம், இப்போ வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து நடிகர் விஷால் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு.
ம் ம்
குறைந்தபட்ச படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை சந்திக்குது.
ம் ம்
ஏன்னா நிறைய படங்கள் பெண்டிங்கில் இருக்குது, ரிலீஸுக்கு பெண்டிங் இருக்குது.
ம் ம்
இப்போதைக்கு கொஞ்ச நாளைக்கு வராதீங்க, கொஞ்சம் வந்து நார்மலானதுக்கப்புறம் நீங்கள் வாங்க, ஏகப்பட்ட படங்கள் நிறைய இருக்குது, ஒரு 5 கோடிக்குள்ளே படம் எடுக்க மாதிரி இருந்தால் வந்து வர்றது ரிஸ்க்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம் ம் ம்
பக்கமாகவும் இந்த வீக் கூட பார்த்தீங்கன்னா அதை மறுபடியும் ஒரு தடவை அழுத்தமாக சொல்லியிருந்தாரு.
ஆ
ஸோ இதை பற்றி நிறைய எதிர்ப்புகள் வந்துச்சு, ஆதரவு குரல்களும் வந்துச்சு.
ம் ம்
நீங்கள் என்ன நிலைப்பாடு இருக்கீங்க விஷாலோட கருத்துக்கு?
செம்ம கருத்து. புரியுது? நான் தான் பட்ட கஷ்டத்தை மற்றவங்க படக்கூடாதுன்னு அவரை நினைக்கிறாருல்ல. இருக்கிற அந்த 5 கோடி இங்கே வந்து இழந்துட்டு ஏன்டா பொண்டாட்டி புள்ளிங்க எல்லாத்தையும் விட்டுட்டு வீடை விற்று அதை விற்று இதை விற்று நடுத்தெருவில் நிற்கிறீங்க, வராதிங்க. சினி ஃபீல்டு அந்த அளவுக்கு இப்போ பலமாக இல்லை, வேல்யூவாக இல்லை, வலுவும் இல்லை. ஸோ சினிமாவில் இருக்கிற அவருக்கு தானே அது தெரியும். அவர் தயாரிப்பாளர் சங்க தலைவராகவும் இருந்தார்.
தயாரிப்பாளர் சங்க தலைவர்.
ஸோ எத்தனை பேர் தயாரிப்பாளருடைய கஷ்டத்தை அவர் பார்த்துருப்பார். அது பார்த்ததால அவருடைய இதுல இருந்து கருத்தை சொல்லியிருக்காரு. உண்மையாக சொல்கிறேன், அது அவ்வளோ அழகான கருத்து. அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த ஆசையை விட்டுட்டு உண்மையாக நடுத்தருக்கு வராமல் அந்த கெட்ஸ் இருக்கணும். முதல்ல நான் இந்த படத்தில் பணத்தை போட்டுட்டேன், புரியுதா? ஒன்றும் இல்லாமல் ஒன்று படத்தையும் ரிலீஸ் பண்ண முடியல, குடும்பத்தையும் காப்பாற்ற முடியல, புரியுதுங்களா? எனக்கு தெரிஞ்ச ஒளின்னு ஒரு படம் எடுத்தாங்க. அந்த அப்போது அவர் வந்து அவர் மலையில் மரகத கல் இருந்தது.
ம். ம்.
அவர் ஃப்ளைட்லேயே தான் பறப்பார். அப்படியாப்பட்ட ஒரு ஒளின்ற ஒரு படத்தை எடுத்து, படமும் வெளியே வரல. முரளி அது வந்து அப்போது கதாநாயகனாக நடித்தது, படமும் வெளியே வரல.
அவங்க ஃப்ளைட்லேயே பறந்த அவர் அவங்க பிள்ளைங்க எல்லாம் கடைசியில் பஸ்ஸுக்கு காசு இல்லாமல் ஸ்கூல் போகிறதுக்கு ஸ்கூலை விட்டு நிறுத்தினாங்க. ஸோ எத்தனை எனக்கு தெரிஞ்ச ஒரு தயாரிப்பாளர், புரியுதுங்களா? அந்த மாதிரி எத்தனை பேர் அழிஞ்சு போகிறாங்க. வெறும் ஃபேஸ், எல்லாரும் சினிமா உலகத்துலேயும் நான் எல்லாரையும் கேட்குறேன், ஃபேஸ் முகம் வேணும், இப்படி தான் இருந்தணும், இந்த படம் தான் நாங்கள் எடுப்போம், ஒரு வேல்யூ படம் இருந்தால் கொஞ்சம் எடுங்க. அவங்களுக்கு பிஸ்னஸ்னால் என்னென்னு தெரிஞ்சவங்களே தெரிஞ்ச பக்கம் போகிறாங்க, பிஸ்னஸ் தெரியாதவங்களாம் படத்தை எடுத்துகிட்டு அதை வச்சு பூட்டி வச்சுருக்காங்க. அதனால் விஷால் சொன்னதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது. ஒரு பப்ளிக்கோசம் அவர் நல்ல கருத்தை சொல்லியிருக்காரு, அதை எடுத்துக்கங்க. மாற்று கருத்து தேவையே இல்லையா, நல்ல கருத்து இருக்க சொல்ல அதை ஏன் எடுத்துக்க கூடாது?
புரியுது மேடம். இப்போ நீங்கள் ஆடியோ சொல்லியிருந்தீங்க, ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணி, ஆண் பெண் அப்படிங்கிற விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருந்தீங்க.
ம்
இன்னைக்கு ட்ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆணை தாண்டி அல்லது ஆணுக்கு சமமாவோ பெண்கள் வந்து செயல்படுறாங்க, எல்லா துறையிலும் செயல்படுறாங்க.
ம்
பட் இருந்தாலும் வந்து பெண்கள் வந்து ஆணை சார்ந்தா இருக்காங்க பல விஷயங்கள்ல. ஸோ நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்க, உங்கள் சகோதரியாக நினச்சி, உங்கள் அம்மாவா தங்கச்சியா எப்படிதான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கு வந்து கமெண்ட்ஸில் நிறைய உங்களுக்கு வந்து ஆதரவு இருந்துச்சு.
அப்படிங்களா?
அது எந்த அதனால, ஏன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்த்துக்கிட்டு தான் இது பண்ணாங்க. ஆண் என்ன, ஆணுக்கு சளைத்தவன் நாங்கள் கிடையாது, நாங்களும் வந்து இப்போ வந்து ஆக்ஷன் படம் நாங்களும் எடுப்போம், பெண்கள்னாவே வந்து ஒரு காதல் படம் இல்லை வந்து ரொம்ப மென்மையான படம் அந்த மாதிரி தான் இருப்பாங்க.
ம் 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 ம்
ஆனால் நாங்கள் ஆக்ஷன் படமும் எடுப்போம் அப்படின்னு சில இயக்குநர்கள் நிரூபிச்சிருக்காங்க.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது வந்து அப்படிலாம் கிடையாது, நம்ம இன்னைக்கு சினிமாவில் வந்து பெரும்பான்மையாக இருக்கிறது ஆண்கள் மட்டும்தான். ஸோ அவங்களோட தயவு நமக்கு தேவை, இதை வந்து ஈகோவை எடுத்துக்க தேவை கிடையாது இல்லைங்களா அப்படிங்கிறத நீங்கள் மென்ஷன் பண்ணியிருந்தீங்க மேடம்.
கண்டிப்பாக.
அதுக்கு நிறையா நல்ல கமெண்ட்ஸ்லாம் வந்துச்சு.
ம் ம் அப்படியா?
அது எப்படி மனசு வந்து எதனால் அப்படி சொன்னீங்க மேடம்? இந்த டிஎன்
அதுதானுங்களே உண்மை, அதுதான் உண்மை இல்லையா? ஆ, ஒரு பொண்ணுக்கு ஒன்று அண்ணன் இருக்கணும் துணையா, அப்பா இருக்கணும், இல்லை ஒரு கணவன் இருக்கணும்.
ஓகே.
அவங்கள பேஸ் பண்ணி தான் அவங்க வெளியே போக முடியும், புரியுதுங்களா? அந்த வீட்டில் ஒரு ஆண் இல்லைன்னா அந்த பெண் வந்து எவ்வளோ கஷ்டப்படுவான்னு அந்த பெண்கிட்ட போய் கேட்டால் தான் தெரியும். ஆண்களுடைய அழகான ஒரு ஐக்கியத்தை வந்து பெண்களும் மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது, புரியுதுங்களா? ஆண்கள் இல்லைன்னா இந்த உலகமே இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஆண் தான் வெளியே போகிறான், சம்பாதிக்கிறான், உன்னால் முடியுமோ அவனால் முடியுமோ முடியாது அந்த குடும்பத்துக்கு கொண்டு வந்து கொடுக்குறான் இல்லையா? அந்த ஆணை இழந்த ஒரு குடும்பத்தில் போயிட்டு அந்த பொண் படுற கஷ்டத்தை கேட்டு பாருங்க, அப்போ தெரியும். ஆண்களுக்கு பெண்கள் அடங்கி தான் போகணும் முடிந்த வரை, புரியுதுங்களா? மூளையில் வந்து நாங்கள் பெரிய ஆளாக இருக்கலாம், நாங்கள் சொல்யூஷன் சொல்லலாம், இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு. ஆம்பளை வந்து அடங்கி ஊரெல்லாம் ராஜாவாக இருப்பான், வீட்டுக்கு வந்து அடங்கி பூனை மாதிரி இருப்பான். ஏன்னா அந்த குடும்பத்தை வாழ வைக்கணும்னு, தான் பிள்ளைங்களை வாழ வைக்கணும், பிள்ளைங்களை படிக்கணும். உலக கதாநாயகன் ஆண்கள் தாங்க, புரியுதா? பெண் வந்து வீட்டுக்கு அழகு கொடுக்கலாம், ஃப்ளைட் ஓட்டலாம், எல்லாம் கூட. ஃப்ளைட் ஓட்டினா கூட அங்கே ஆண் துணை தேவைப்படுதில்ல. இல்லை இப்போ எனக்கு ஒரு சிலிண்டர் தூக்கிட்டு வரணும், பெண்ணுக்குன்னு இயற்கையே கடவுள் ரொம்ப இதுவாக கொடுத்துருக்கான் பெண்களுக்கு, புரியுதா? கடவுளாலே பாதிக்கப்பட்டவங்க நாங்கள்.
மனம் பலமா இருக்கும். உடல் வலு கம்மியா இருக்கும்.
உடல் இதுவாக இருக்கும், புரியுதா? களவு கம்மியாக இருக்கும். அப்போ ஒரு ஆணுடைய துணை தேவையில்லை. என்னுடைய சிலிண்டரை நான் தூக்கிட்டு வரத எந்த பெண் சிலிண்டர், பெண்களாவது சிலிண்டர் தூக்கின்னு வந்து அப்படி தூக்கி போட்டு எடுத்துன்னு வந்து போட்டு போகிறாங்களா? கஷ்டம். ஆட்டோ ஓட்டலாம், அது ஓட்டலாம், இதை ஓட்டலாம், புரியுதுங்களா? ஒரு எல்லாத்துக்கும் 70-90% ஆண்களுடைய துணை தேவைப்படுதுங்க.
நிச்சயமா.
அதில் நான் எதையும் தாழ்ந்து எடை போட விரும்பலை. நான் அது பெருமையாகவே சொல்கிறேன். ஆண் இல்லைன்னா இப்போ எனக்கு உடம்பு சரியில்லைங்க, ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு பொண்ணு பைக்கில் போகிறா, தடுக்கி விழுந்துடுறா, அந்த இடத்துல 4 ஆண் தான் வந்து அவளை தூக்குவான் இல்லையா? அந்த இடத்துல நான் பெண் தான் அப்படின்னு சொல்ல முடியுமா? அந்த கருத்தை மாற்ற முடியுங்களா? நீங்கள் பார்த்தீங்களா? ஆண் தான் தூக்கிட்டு ஓடுவான் ஹாஸ்பிட்டலுக்கு, ஒரு பெண்ணு தூக்கிட்டு ஓடுது
வரணும், வெயிட் பண்ண முடியாதுல்ல. அங்க யார் இருக்காலும் ஆண் இருந்தா ஆண் தான் தூக்கி ஆகணும். பெண்ணுக்காக வெயிட் பண்ண முடியாது இல்லையா?
இல்லையா? இல்லை, இருந்தாலும் அந்த பயம் வராது.
ம். இருந்தாலும் அவங்களுக்கு வலு, வேகம்.
அந்த அது நேச்சர், அது நேச்சர் இல்லையா?
ம்.
ஒரு ஆணுக்கு இருக்கிற வேகம் பெண்ணுக்கு வராது. அந்த இடத்துல வரலாம், 100% சாதிக்க முடியாதுங்க.
மேடம், படம் முடிஞ்சு நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் வந்து ஒரு சர்ச்சையாச்சுங்க மேடம்.
ம் ம் ம்
அது குறித்து என்னங்க மேடம் நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த பத்திரிகையாளர் வந்து படத்தை தாண்டி பேசுறீங்க, படத்தை பத்தி பேசுங்க அப்படின்னாங்க.
நாங்கள்
மறுபடியும் அவர் அந்த ஒரு வாக்குவாதம் வந்துச்சுங்க மேடம்.
ம்
அது வந்து
அங்கே ஈகோ கிளாஸ் ஆச்சு, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். புரியுதுங்களா? அவரை வந்து நான் வந்து படத்துக்கு விமர்சனத்துக்கோ இல்லை எத்தனையோ பேர் வந்து வேணும்னு இவங்க விமர்சனம் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு பண்ணியிருக்காங்க, அதுக்கெல்லாம் நான் கூப்பிடவே இல்லை.
புரிதல் இல்லாம.
ஏன்னா என் கதை மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் எதுக்கு இவங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு இது இல்லை.
ஆ.
அவர் ஃப்ரெண்டு மூலிமா படம் பார்க்க வந்தார், அவருடைய கருத்தை அவர் சொன்னார். புரியுதுங்களா? என் கருத்தை நான் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, ஒருத்தர் வந்து என் கருத்தை நான் சொல்கிறேன்ட்டு, சரி சொல்லுங்கன்னு தான் சொல்லுவேன். இதே பைல்வானா அங்கே பக்கத்தில் நின்றுட்டு இருந்தால் ரொம்ப நேரம் துடிச்சிட்டு இருந்தார். நான் தான் அவர் கருத்து என்னன்னு யார் மனசு கருத்து இருக்குதோ சொல்லட்டோன்ற அந்த ஒரு எண்ணம் தான் இருந்துச்சு. அங்கே ஈகோ தான் கிளஸ் ஆச்சு, வேற ஒன்றும் இல்லை. நான் பெரியவனா நீ பெரியவனான்ற ஒரு எண்ணம் தான். உள் நோக்கி பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும். அதை நான் விமர்சனப்படுத்தவே விரும்பலை.
மேடம், இப்போ படம் பார்த்துருப்பாங்க உங்க உறவினர்கள், நண்பர்கள்லாம் பார்த்துருப்பாங்க.
ம் ம்
அவங்க என்ன மாதிரியான ஃபீட்பேக் கொடுத்தாங்க? நீங்கள் முதல் படம் வேற, உங்களுக்கு எப்படி வந்து அவங்களுக்கு படம் எப்படி இருந்துச்சு, அவங்களுக்கு எந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்தாங்க?
அது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருந்தது. எங்கள் அம்மா நல்ல ஒரு படத்தை எடுத்து கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு, நீ மேலும் மேலும் சொல்லணுமா, உன்னுடைய சந்தோஷத்துக்காக போயிருக்கிற, யார் எது பேசினாலும் கவலைப்படாத, ரொம்ப சந்தோஷமாக முடிச்சிருக்கிறம்மா அப்படின்னு அவங்களாம் ப்ரௌடாக.
ஃபைனலாக மேடம், இப்போ en khadale வந்து ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கு படம் பார்க்கணும், ஒரு டீசர் போஸ்டர் பார்த்து வந்திருப்பாங்க.
ம் ம் ம்
அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இந்த படத்தில் வந்து எதனால் இந்த படத்தை வந்து பார்க்கணும்? என்டர்டைன்மெண்ட்டாகவும் சரி, இல்லை ஏதாவது கருத்தாகவும் சரி, எதை நீங்கள் சொல்கிறீங்க? படம் பார்க்கணும், என்ன காரணத்துக்காக வரணும்?
என்ன காரணத்தை, அது ஒரு ஆழமான ஒரு கருத்து அதில் இருக்குது, புரியுதுங்களா? ஆழமான கருத்து. நம்மளாம் இப்போ வந்து மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, கூட வளர்ந்த பொண்ணை, பண்பாடு வந்து தங்கச்சி முறை தெரிய மாட்டேங்குது, அக்கா முறை தெரிய மாட்டேங்குது, எந்த முறையும் தெரியாமல் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
கல்யாணம் ஆகிட்ட பேர் தெரியுது இவங்க தங்கச்சி முரன்ட்டு 4 பேர் சொல்லி தெரிகிற மாதிரி இருக்குது. இது தான் கூடவே வளர்ந்த ஒரு பொண்ணோட, புரியுதுங்களா, அன்பு வரலாம், பாசம் வரலாம், காதல் வரலாம். ஆனால் அதுக்கு அப்பாற்பட்ட ஒரு உறவு இருக்குது இல்லையா?
ம்.
அது அக்கா பொண்ணுக்கிட்டேயோ மாமா பொண்ணுக்கிட்டேயோ அது வராதுன்றதை இந்த படத்தில் சொல்ல வரோம்.
ஓகே. நன்றி மச்சான். மேடம், உங்கள் பிஸி ஷெட்யூல்லையும் நாளைக்கு படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த நேரத்தில் வந்து எங்களுக்கு டைம் ஒதுக்கி இந்த படத்தை பற்றின பல தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றிங்க மேடம். படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
Thank you, thank you, thank you, thank you.